ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. அனைவருக்கும் வணக்கம். திருமண பொருத்தம் பாகம் 78. இன்று இரண்டு ஜாதகங்களுக்கு திருமண பொருத்தம் இருக்கிறதா என்று பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏனென்றால் திருமண பொருத்தம் என்பது வாழ்க்கை முழுவதும் நம்மளுடன் பயணம் செய்து திருமணம் நடப்பதற்கு இது முக்கிய ஒரு பயணமாக ஆரம்பமாக அமைவதால் இந்த திருமண பொருத்தத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் தரணுன்றதுக்காக இன்னும் விரிவாக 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 நம்ம சொல்வதற்காக தான் இந்த ஜாதகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ விஷயங்கள் பார்க்குறோன்ட்டு. 10 பொருத்தம் பார்த்து பத்தாமல் போய் இன்று சமுதாயத்தில் நடக்கும் பிரச்சனைகளுக்கு ஒரு அருமருந்தாக உங்கள் வாழ்க்கை முழுவதும் யோகத்தை தரக்கூடிய ஜாதகமாகவும் வாழ்க்கை முழுவதும் பயணம் செய்யக்கூடிய ஜாதகம் அமைய வேண்டும் என்பதற்காக நம்ம விரிவாக பேசலாம், வாருங்கள். இடதுபுறம் இருப்பது ஆண் ஜாதகம், வலதுபுறம் இருப்பது பெண் ஜாதகம். ஆண் ஜாதகம் தேதி கிரகம் எல்லாமே போட்டிருக்கோம். எல்லாமே நீங்கள் அப்படியே நோட் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். ஆண் ஜாதகம் மக நட்சத்திரம், அதிபதி வந்து கேது. இப்போ நடப்பு திசை வந்து சூரிய திசை 2030 வரைக்கும் இருக்குது. சந்திரபுத்தி 8ஆம் மாதம் 2020 வரைக்கும் இருக்குது. குரு அந்தரம் நடந்துக்கிட்டு இருக்கு. பெண் ஜாதகத்தில் உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம், சூரிய திசை பிறந்திருக்காங்க. இப்போ செவ்வாய் திசை வந்து ஜனவரி 2026 வரைக்கும் இருக்குது. 2026 வரைக்கும் இருக்குது. சூரிய புத்தி வந்து 14/6/2025 வரைக்கும். அந்தரம் நம்ம கணக்கெடுக்கலை, பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. சரி, முதல்ல பொறுத்த இருக்கான்னு பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ ஆண் ஜாதகத்தில் ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு மக நட்சத்திரத்துக்கு அதிபதியான கேது பகவான் இந்த ஜாதகத்தில் அப்படியே வந்துடணும். வந்தோம்னா கேது பகவான் அம்சத்தில் இங்கே இருக்கிறதுனால அனுஷ நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் இருக்கார். அப்போ சனி பகவான் நல்ல கிரகத்தோட சாரத்தில் நிற்கிறாரு. சனி பகவான் வந்து இங்கே இருக்கிறாரா? அப்போ மிருகசீரிஷ 2ஆம் பாதத்தில் இருக்கார். அப்போ செவ்வாய், அப்போ கேது சனி செவ்வாய். அப்போ கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கிறதுனால இது ஒரு ஆத்மா ஜீவா சரீரா இருக்குது. அப்போ கேதுடைய நட்சத்திரமான அதாவது மகம் மூலம் மகம் அஸ்வினி மகம் மூலம் 3 நட்சத்திரங்கள் இந்த ஜாதகத்துக்கு எடுக்கலாம் அப்படிங்கிறது வந்தது. இப்போ இந்த ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் வந்திருக்காங்க, அதிபதி சூரியன். அப்படியே ஆண் ஜாதகத்துக்கு போயிடலாம்.
சூரியன் வந்து பூராட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்கார். சுக்கிரன் வந்து உத்திராடம் 3ஆம் பாதத்தில் திரும்ப சூரியன்கிட்டே வர்றாரு. சூரியன் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரன் சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் இருப்பதால் நட்சத்திர பரிவர்த்தனை ஏற்படுவதால் இது சிறப்பான ஒரு வசிய பொருத்தம். அதாவது கிரக பரிவர்த்தனை சொல்லும் மாதிரி இங்கே வந்து நட்சத்திர பரிவர்த்தனை. அப்போ சூரிய பகவான் இந்த ஜாதகத்துக்கு எடுக்கலாம். இன்னொரு விதியும் பார்க்கலாம். லக்னத்துக்கு 9ஆம் இடத்தில், அதாவது 5ஆம் வீட்டு விதி 9இல் இருந்தால் அது வந்து ரொம்ப சிறப்பு பாக்கியாதிபதி அப்படின்னு கூட சொல்லலாம். அவருக்கு பாக்கியாதிபதி திசையே நடக்குது. அதனால் தாராளமாக சூரியனுடைய நட்சத்திரம் எடுக்கலாம். கார்த்திகை உத்தரம் உத்திராடம் இந்த ஜாதகத்துக்கு எடுக்கலாம். அப்போ ஆத்மா ஜீவா சரீரா வந்து இந்த நட்சத்திரத்து மூலிமா முதல்து ஆத்மா ஜீவா சரீரா இருக்குது. அப்போ இது சரியாயிடுச்சு. 3ஆவது நட்சத்திரம், 5வது நட்சத்திரம், 7, 22, 64, 88 இது பார்ப்போம். 3ஆம் நட்சத்திரம் போது மக நட்சத்திரத்துக்கு 3ஆம் நட்சத்திரம் உத்திரம். உத்திர நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை. 5ஆம் நட்சத்திரத்தில் செவ்வாய் இருக்காரு. ஆண் ஜாதகம்னாலும் பார்க்க தேவையில்லை. விசா நட்சத்திரம் 7, அங்கேயும் கிரகம் இல்லை. ரோகி நட்சத்திரம் 22, அங்கேயும் கிரகம் இல்லை. அடுத்து 60 வேதை நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா 64 நம்ம எடுக்கல இந்த இடத்துல பார்க்கலாம். இங்கே 64, அதாவது லக்னத்துக்கு 8ஆம் ராசியில் தான் வரும். 64 வரல. சந்திரனுக்கு 8ஆம் ராசியில் சனி இருக்கிறார். அப்போ மகம் 1ஆம் பாதத்தில் பிறந்திருந்தால் இங்கே 4ஆம் பாதத்தில் சனி வந்து ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ கிட்டத்தட்ட 7 63 புரட்டாதி 4ல் இருந்தால், புரட்டாதி 4ல் இருந்தால் 64 பாதமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து 64, 68, 69, 70வது பாதத்தில் சனி பகவான் இருக்கார். ஆனால் வேதையில் இருக்கார். அது முக்கியமான பாயிண்ட்டு. 70வது பாதம், ஆனால் வேதையில் இருக்கார் இந்த ஜாதகத்தில். வேதை இங்கே அடுத்த பாயிண்டில் இருக்குது. ரைட். கண்டாந்தம் கண்டாதி, அது எதுவுமே கண்டாந்தம் கண்டாதியில் இல்லை. தசாநாதன் அது அடுத்த பலனில் பார்த்துடலாம். இப்போ பெண் ஜாதகத்தில் பார்த்துட்டு வந்துடுவோம். பெண் ஜாதகத்தில் உத்திராடம் 1ஆம் பாதம்னா அடுத்து திருவோணம் அவிட்டம் 3வது நட்சத்திரமாக வந்துடும். அந்த நட்சத்திரத்தில் தான் சுக்கிரன் இருக்கிறாரு. அப்போ பரணி பூரம் பூரா நட்சத்திரம் இந்த ஜாதகத்துக்கு எடுக்கக்கூடாது. சுக்கிர திசை நடந்தாலும் எடுக்கக்கூடாது. சுக்கிர திசை சுக்கிர புத்தி அந்த காலகட்டத்தில், அதாவது இந்த ஜாதகத்துக்கும் சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ வரக்கூடிய காலத்தில் திருமணம் செய்யக்கூடாது. வரக்கூடிய ஜாதகத்திலையும் சுக்கிர புத்தி நடக்கக்கூடாது அப்படிங்கிற விதி. சரி, 3வது நட்சத்திரத்தில் இருக்கார். புரட்டாதி 5வது நட்சத்திரமாக வருது, அங்கேயும் கிரகம் இல்லை. ரேவதி ஏழாவது நட்சத்திரமாக வருது, அங்கேயும் கிரகம் இல்லை. புனர்பூச நட்சத்திரம் வேதையாக வருது, அங்கேயும் கிரகம் இல்லை. சுவாதி நட்சத்திரம் 22வது நட்சத்திரம், அங்கேயும் கிரகம் இல்லை.
அதே நேரத்தில் வேதை புனர்பூசம் வந்து வேதை. சரி, லக்னத்துக்கு 8வது ராசியில் சுக்கிரன் இருக்கிறதுனால அதுவும் 64வது பாதத்தில் இருக்கிறாரு. முக்கியமாக இந்த ஜாதகத்துக்கு சுக்கிர திசை கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. ஆண் ஜாதகத்தில் சுக்கிர திசை நடந்தால் இந்த பெண் விவாகரத்து வாங்கிட்டு போயிடுவார், எனக்கு உன்னோட வாழ பிடிக்கல அப்படின்னு போயிடுவார். சரி, அந்த சப்ஜெக்டை அப்படியே கொண்டு போயிடலாம். சரி, இப்போ வந்து ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ராகு கேது என்ன எப்படி பார்க்கணும்னா, இப்போ இந்த ஜாதகத்துக்கு அதிபதி யார்? கேது பகவான். இந்த ஜாதகத்துக்கு யார்? சூரியன். கேதுக்கும் சூரியனுக்கும் 4 ராசி கட்டத்துக்குள் ராகு கேதுக்கள் இருந்தால், இங்கே கேது வந்து இங்கே தான் இருக்கார், 5 கட்டத்தில் இருக்கார், அதனால பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்க, சூரியன் கேது, இங்கே நடுவில் சுக்கிரன் தான் இருக்கார். நீச்சம் பெற்ற கிரகங்கள் எதுவுமே இல்லை, அதனால் தாராளமாக இதுவும் ராகு கேது தாண்டி வந்துருச்சு. வேத நட்சத்திரம் நடுவிலே பார்த்துட்டோம். இங்கே சனி வந்து வேதையில் இருக்கார். அந்த ஜாதகத்தில் வேதையில் வந்து கிரகம் இல்லை. இப்போ சனி திசை நடந்தாலும் சரி, பெண் ஜாதகத்தில் சனி திசை சனி புத்தி நடந்தாலும் இந்த ஜாதகத்துக்கு சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறது. அடுத்து கோச்சார கிரகம். கோச்சார கிரகம் பார்த்தீங்கன்னா இங்கே ராகு இங்கே உள்ள இருக்கார், இங்கே தான் இருக்கார். இந்த இடத்துல கேது இங்கே இருக்கார். இப்போ சூரியனுக்கும் கேதுக்கும் நடுவே நீச்சம் பெற்ற கிரகம் இல்லை, ராகு கேதுக்கள் உள்ளே வரல. அதுதான் அந்த இடத்துல நம்ம கோச்சார கிரகம்னு கொடுத்துருக்கோம். இந்த ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா ராகு இங்கே இருந்தாலும் 5 ராசி கட்டத்தில் 120 டிகிரிக்கு மேலே இருக்கிறதுனால அதுவும் பிரச்சனை இல்லை. திரிகோண நட்சத்திரம் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ சனி பகவான் நின்றுருக்கிறது வந்து ரேவதி நட்சத்திரம். இங்கே ராகு வந்து ஆயில்ய நட்சத்திரம் இருக்கார். இந்த ரேவதி நட்சத்திரமும் ஆயில்ய நட்சத்திரமும் புதனுடைய நட்சத்திரம் இரண்டும் ஒரே நட்சத்திரம் அதிபதியோட தொடர்பு இருப்பதால் அந்த சனி பகவான் எப்பொழுதுதான் வேலை செய்வாரோ அப்போ ராகு சேர்ந்து வேதையை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விதி மறைமுகமாக இருக்குது இது. அப்போ ராகு திசை, ராகு புத்தி, ராகு அந்தரம் இவருக்கு நடக்கும்போதும் திருமணம் செய்யக்கூடாது. பெண் ஜாதகத்தில் ராகு திசை ராகு புத்தி வந்தாலும் இவருக்கு வேதை வேலை செய்யும் அப்படிங்கிற விதி. சரி, வக்ரம் அஸ்தமனம் இதெல்லாம் பார்க்கணும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு முக்கியமாக அஸ்தமனமான கிரகங்கள் ஜோதிடர் எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் நம்ம சொல்லிடுவோம். செவ்வாய், குரு, சனி இவங்கெல்லாம் அஸ்தமனம் ஆவாங்க, வக்ரம் ஆவாங்க. அப்போ இந்த ஜாதகத்தில் வந்து வக்ரம் அஸ்தமனம் இல்லை. இந்த ஜாதகத்தில் புதன் அஸ்தமனம் மற்றும் நீச நிலையில் இருக்கார். அது முக்கியமான பாயிண்ட்டு. சூரியனுக்கு 5இல் குரு இருந்தாலும் வக்ரம் இருக்குது, அந்த இடத்துல வக்ரம் இருக்குது, லேசாக இருக்குது. அதனால் குருவும் தடை செய்வார் அப்படிங்கிற விதி வந்துடும். ரைட்.
இப்போ ரெண்டு ஜாதகத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆத்மா ஜீவா சரீரா பார்த்துட்டோம். இந்த இது பிரச்சனை இல்லைன்னு பார்த்தாச்சு. ராகு கேது பார்த்தாச்சு. வேதை கண்டாந்தம் தசாநாதன் கோச்சார கிரகம் எல்லாமே பார்த்துட்டோம். திரிக நட்சத்திரம் வரையும் பார்த்தாச்சு. இப்போ இதெல்லாம் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக எல்லாமே நல்லாயிருக்கு. ஓகேங்களா? இப்போ திருமண பாவம்னா 1 2 7 பாவ தொடர்பு கிடைக்கணும். அது எப்படி பார்க்குறது அப்படின்னா, தசாநாதன் சூரியன், அந்த ஜாதகத்தில் தசாநாதன் செவ்வாய். அப்போ அந்த சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் நடுவே அப்படி பார்த்தீங்கன்னா சூரியனுக்கும் செவ்வாயும் இங்கே வந்து ராகு கேதுக்கள் இல்லை. அதே நேரத்தில் இந்த ஜாதக அதிபதியே கேது தான். அதனால கேது இங்கே போயிட்டார். இருந்தாலும் இது நடுவில் கிரகம் இல்லை, நீசக்கற்ற கிரகம் இல்லை. இந்த ஜாதகத்தில் சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் நடுவே கோச்சார் ராகு இந்த இடத்துல இருக்கிறதுனால தடை செய்வார். அப்படிங்கிறதுனால முக்கியமாக வந்து இந்த ராகு உள்ள இதுக்கு கடந்து போகிற வரைக்கும் திருமணம் செய்ய முடியாது, தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கும் பேச்சுவார்த்தையில் அப்படிங்கிறதுனால அது ஒரு பாயிண்ட் இருக்குது. சரி, 1 2 7 பாவ தொடர்பு எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்ப்போம். இந்த ஜாதகத்துக்கு லக்ன தொடர்பு தரணும்னா செவ்வாய் அதிபதி செவ்வாய் வரணும், ரெண்டாம் பாவ தொடர்புக்கு சுக்கிரன் வரணும். இப்போ சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்காது. இப்போ சூரிய திசை நடக்கும்போது அப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருப்பதால் 2 7 பாவ தொடர்பை சூரிய திசை 2024 வரும்போதே கொடுத்துருச்சு. அதாவது நவம்பர் 2024 ஆரம்பம். இப்போ ஜாதகம் 2 7 தொடர்பு கிடைச்சிருச்சு. இந்த லக்ன தொடர்புக்கு செவ்வாய் இந்த வேலை செய்யணும், அல்லது செவ்வாய் இங்கே அந்த புத்தி வரும்போது வேலை செய்யும். 8/2025 பிறகு செவ்வாய் புத்தி வருது, லக்ன தொடர்பு கிடைச்சிரும். இன்னொரு வழியை மெத்தட்லையும் பார்க்கலாம். இந்த பெண் வந்து உத்திராட நட்சத்திரம் என்பதால் அந்த சூரிய பகவான் உள்ளே வரும்போது 9ஆம் பாவத்தில் நின்ற சூரியன் மூலம் 7ஆம் பாவ தொடர்பும் 2ஆம் பாவ தொடர்பும் மூலமாக உள்ளே வர்றதுனால இது சிறப்பான ஒரு பொருத்தமாக மாறுது. ஆக மொத்தம் செவ்வாய் திசை நடப்பதால் லக்ன தொடர்பு பெண் தருவதால் தாராளமாக திருமண காலமாக மாறுகிறது. ஆண் ஜாதகத்துக்கு பெண் மூலமாக வருகிறது. இப்போ பெண் ஜாதகத்தில் லக்ன தொடர்புக்கு குரு பகவான் வேலை செய்யணும், ரெண்டாம் பாவ தொடர்புக்கு சூரியன் வேலை செய்யணும், ஏழாம் பாவ தொடர்புக்கு சனி பகவான் வேலை செய்யணும். இப்போ பாருங்கள், ஆண் ஜாதகத்தில் சூரிய திசை நடக்கிறதா, அப்போ ரெண்டாம் பாவ தொடர்பு கொடுத்துட்றாரு. அதே நேரத்தில் அந்த சூரியன் வந்து இங்கே சனியுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சூரியன் இங்கே இருந்தார்னா சனியுடைய நட்சத்திரம், அப்போ ஏழாம் பாவ தொடர்பையும் கொடுத்துட்றாரு. அந்த ஆண் ஜாதகம் வந்து இவரு கொடுக்குறாரு. வந்துருச்சுங்களா? இப்போ லக்ன தொடர்பு வந்து குரு பகவான் கொடுக்கணும். குரு பகவான் வந்து இங்கே வரல. செவ்வாய் திசை சூரிய புத்தி நடந்துகிட்ருக்கு. அதே ஒரு தொடர்பு கிடைச்சதுன்னா இது வந்து திருமண காலமாக மாறிடும். அப்படி இல்லைன்னா 14/6/2025 பிறகு சந்திர புத்தியே இந்த பெண் ஜாதகத்தில் நடக்கும்போது பெண் சந்திரன் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் நிற்பதால் சூரியன் வந்து ரெண்டாம் பாவ தொடர்பு கொடுத்துட்றார். அதே நேரத்தில் சந்திரனும் குருவும் பரிவர்த்தனை பெறுவதால் இங்கே வந்து சந்திரன் லக்ன தொடர்பு கொடுத்துட்றாரு. சூரியன் வந்து இரண்டாம் பாவ தொடர்பு சந்திரன் மூலமாக கொடுக்கும்போது ஏழாம் பாவ தொடர்பு சூரியன் சனி சாரத்தில் இருப்பதால் திருமண காலமாக மாறுகிறது. ஆறாம் மாதத்துலேருந்து இந்த ஜாதகத்துக்கு திருமண காலமாக மாறுது. பெண் ஆண் ஜாதகமும் பொருத்தம் நல்லாயிருக்கு, இது நல்லாயிருக்கு. ஒரே ஒரு மைனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, சூரியனுக்கும் செவ்வாய்க்கும், அதாவது ஆண் ஜாதகத்தில் சூரிய திசை நடக்குது, பெண் ஜாதகத்தில் செவ்வாய் திசை நடக்குது. இதுக்கு ரெண்டுக்கும் நடுவே கோச்சர ராகு இருப்பதால் பேச்சுவார்த்தையில் பேசி தோல்வி அடைந்தது அப்படின்ற ஒரு விதி அந்த இடத்துல இருக்குது. இது போன்ற திருமண பொருத்தம் பார்ப்பதற்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் மேலே இருக்குது. நீங்கள் தாராளமாக அனுப்பி பொருத்தம் பார்க்கலாம். திருமணம் தடை ஏற்பட்டுக்கின்றிருக்கவங்க அவங்களும் பார்க்கலாம். எனக்கு கன்சல்ட் ஃபீஸ்லாம் உண்டு. இந்த சேனலை வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கு, திருமணத்துக்காக தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு அவர்களுக்கு இதை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்க சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் மலரும்போது உங்களுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு அடுத்த பதிவில் ஒரு பதிவை சந்திப்போம். முக்கியமாக சப்ஸ்கிரைப் சேனல் பண்ணுங்கள். ஏன்னா இது ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாக இதை ஆய்வு பண்ணி இதை எப்படி செஞ்சால் சரியாக இருக்கும்னு சொல்லி அப்படியெல்லாம் நல்லா ஒரு இது ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஒரு திரைப்படம் எடுப்பது போல தான் இதெல்லாம். ஏதோ நம்ம வாய்க்கு வந்ததை கிரகம் அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு சொல்கிறது கிடையாது. திரும்ப திரும்ப எத்தனை முறை கேட்டாலும் நம்ம இதுக்கு விளக்கம் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் எடுத்திருக்கோம். எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும், நன்றாக இருப்பார்கள் என்று கூறிக்கொண்டு அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.